Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டாவது மூலிகையாக நம்ம இயற்கையில் புல்லில் முளைத்து வளரக்கூடிய பளபளப்பான பவளம் போன்ற பாசிகளை பற்றி நம்ம அலச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல்ஸ் மூலம் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் ஃபியூச்சரில் போடக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னோட இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த பளபளப்பான பாசிகளை காய்க்கக்கூடிய நெல் பவளம் மூலிகையை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப வேலை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கேன், அது ஓடிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த நெல் பவளத்தினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காக்கா பளிங்கு, நெற்பவளம், கல்பாசி, குறத்தி பாசி, பூனாச்சி மணிக்கொட்டை, கனகமணி, கொக்குமணி, அக்குமணி, நொசைப்புல், வைஜயந்தி, புல்பாசி, பாசிப்புல், புல்பவளம், காட்டுக்குந்துமணி, காட்டுக்கோதும்பை அப்படின்னு இதில் தமிழில் நிறைய பெயர்கள் இருக்குதுக்கு. இதை வந்து கிறிஸ்டினில் வந்து யோபுவின் கண்ணீர் துளி அப்படின்னு சொல்கிறாங்க. முஸ்லீமில் வந்து தஸ்பிக் மணி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்துக்கள் வந்து இதை வைஜெயந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்று மதங்களிலுமே இந்த இயற்கையில் காய்க்கக்கூடிய நெல் பவளம் வந்து பயன்பாட்டில் இருக்குது. அடுத்து இதனுடைய வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த புல் வகையில் வந்து ரெண்டு வகைகள் வந்து இருக்குங்க. ஒன்று வந்து கல் போன்ற கடினத்தன்மையான பாசிகளை கொண்ட காட்டு வகை, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வகை தான். அடுத்தது வந்து தோட்டங்களில் சில நாடுகளில் பயிர் செய்யக்கூடிய மென்மையான பாசிகளாக காய்க்கக்கூடிய ரகம். இந்த ரெண்டாவது வகையில் பாசி வந்து கடினத்தன்மை இல்லாமல் மென்மையாக காணப்படும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து முதல் வகையான கல் போன்ற உறுதியான காட்டு ரகமாகும். இந்த ரெண்டு வகை தவிர இதனுடைய குடும்ப வகையில் பத்து வகைக்கு மேலே உலகம் முழுவதும் இருக்குங்க. இது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நெல் பவளம் மூலிகையானது நீர் செறிந்த குளிர்ச்சியான மண் வளம் மிக்க மலைப்பகுதிகளில் இயற்கையாகவே காணப்படுகிறது. இது பெரும்பாலும் ஆற்றங்கரைகள், நீர்த்தேக்கங்கள் போன்ற நீர்நிலைகளில் குளிர் பிரதேசங்களான ஊட்டி, கொடைக்கானல் மலைப்பகுதிகளையும் நீங்கள் அதிகமாக வந்து பார்க்க முடியுங்க. அடுத்து இதனுடைய அமைப்பை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இது அதிகபட்சமாக பத்து அடி வரைக்கும் உயரமாக வளரக்கூடிய புல் வகையை சேர்ந்த மூலிகை தாங்க. தர்ப்பை நாணல் போல் சோகை விட்டு வளருது. ஆனால் இதனுடைய ஒவ்வொரு இலை, அதாவது தாள் பிரியும் இடத்துலையும் ஒரு பூக்கதிர் வந்து தோன்றி அதில் பிஞ்சுகள் வந்து உருவாகிறது. இந்த பூக்கதிர்கள் வந்து பார்க்குறதுக்கு நெல் கதிர்களை ஒத்திருக்குது, கோதுமை கதிர்களையும் ஒத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த கதிரில் வந்து உருவாகக்கூடிய பிஞ்சுகள் வந்து பச்சை நிறத்துலையும் காய்கள் வந்து கரும்பச்சை நிறத்துலையும், முதிர்ந்த காய்கள் செம்மை படர்ந்தும், நன்றாக முதிர்ந்த பாசிகள் வந்து வெண்மை நிறத்துலையும் காணப்படுதுங்க. இந்த பாசிகள் வந்து ஒவ்வொன்றும் பாசியினுடைய மையப்பகுதியில் ஊசி நுழையக்கூடிய அளவுக்கு ஒரு ஓட்டையை, அதாவது ஒரு துளையை வந்து கொண்டுள்ளது. அந்த துளையை வந்து இந்த புல்லினுடைய ஈர்க்குகள் வந்து அடைச்சிருக்கு. அதை வந்து நம்ம ஊசியை வச்சு குத்தி எடுத்தால் தான் அந்த ஓட்டை நமக்கு தெரியும். இந்த பாசிகள் வந்து கல் போன்று உறுதியாக இருக்கிறதுனால எளிதில் வாயில் வைத்து கடித்து உடைக்க இயலாததாக உள்ளது. நல்லா வலுவான பல்லு இருக்கவங்க கடித்து உடைக்கலாம். மேலும் பீங்கான் பாசி போன்று பளபளப்பாகவும் உள்ளது. இதனால் இதற்கு கல்பாசி என்று பெயர் வந்தது. இந்த முதிர்ந்த பாசியை வந்து ஒரு கல்லில் தூக்கி போட்டோம்னா கணீர் அப்படின்னு ஒரு பீங்கான் அல்லது ஒரு ஸ்படிக பாசியினுடைய சத்தம் வருவதை வந்து நம்ம கேட்க முடியும். இது நெல்மணி போல கோர்வையாக கதிர் பிரிந்து விளைவதாலும் இதனுடைய பாசிகள் முதிர்ந்த பருவத்தில் செம்மை நிறம் கொண்டு இருப்பதாலும் இதற்கு வந்து நெல் பவளம் என்று பெயர் வந்தது. பவளத்தினுடைய பளபளப்பும் இதில் நாம் காண முடியும். இந்த பாசிக்கு உள்பகுதியில் வந்து வெண்மை நிறத்தில் மற்ற விதைகள் இருக்கிறது மாதிரி கொஞ்சம் பருப்பும் இருக்குது. புல் வகைகளில் விளையக்கூடிய ஒரு அதிசயமான பாசி என்றே இந்த நெல் பவளத்தை வந்து நம்ம சொல்லலாம். இந்த விதைகள் வந்து பார்ப்பதற்கு ஜோதிடம் பார்க்க பயன்படுத்தக்கூடிய ஜோலி அல்லது ஜோதி முத்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியே தாங்க இது இருக்குது. ஆனால் சின்னதாக இருக்குது. ஆதிகால மனிதர்களுடைய அபூர்வமான இயற்கையான அணிகலன்களில் இந்த நெல் பவளமும் ஒன்றாக இருந்து வந்திருக்கு. இந்த நெல் பவளத்தை நூல் அல்லது செம்பு கம்பி அல்லது வெள்ளி கம்பி என எந்த வகையிலாவது கோர்த்து வளையல், கொலுசு, காதணி, ஜெபமாலை என எந்த அணிகலனையும் நாம் வந்து எளிதாக செய்ய முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு பாசியிலும் இயற்கையாகவே துளை இருக்கிறது. நரிக்குறவர் இனத்தைச் சேர்ந்த மக்கள் மற்றும் மலைவாழ் மக்கள் இந்த இயற்கை பாசிகளை இன்றும் அணிகின்றார்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய தலைவரான போப்பாண்டவரும் சரி, அமைதியான சேவை உள்ளம் கொண்ட அன்னை தெரசா அவர்கள் கூட இந்த நெல் பவளத்தால் செய்யப்பட்ட ஜெபமாலையை தான் பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்து மதத்திலையும் மத குருமார்கள் தொடங்கி மாந்திரிகவாதிகள், ஆன்மீகவாதிகள் வரைக்கும் இந்த நெல் பவளத்தை தாங்க மாலையாக போட்டிருக்காங்க. அப்படி என்ன இதில் இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க இதனுடைய பயன்களை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த நெல் பவளத்தில் செய்யப்பட்ட அணிகலன்களை வந்து அணிவதால் எதிர்மறை சக்திகள் நம்மை வந்து பாதிக்காது. முக்கியமாக குழந்தைகளுக்கு பயந்த கோளாறுகள், இரவில் அடிக்கடி அழுதல், சீரடித்தல் போன்ற பல பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கிறது. நமது உடலில் சூட்டை தணித்து உடல் சூடு மிகாதவாறு பாதுகாக்கிறது. பிளாஸ்டிக் பாசிகள் அணிவதால் ஏற்படக்கூடிய தோல் அலர்ஜி போன்ற பல பிரச்சனைகள் இதில் இல்லை. இந்த பாசியை வந்து கடவுள் நேரடியாக படைத்ததாக நம்பப்படுகிறது. இதன் மூலம் இந்த மணிகளால் செய்யப்பட்ட மாலைகளை வந்து கொண்டு பூஜித்தால், உரு செய்தால் விரைவில் மந்திரங்கள் பலன் தரும் என்றும் இறைவனுடைய அருள் நமக்கு கிட்டும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த பாசிகளுக்கு வடமொழியில் வைஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாசிகளை கொண்டு செய்யப்பட்ட மாலைக்கு பேர் தாங்க வைஜெயந்தி மாலை. இயற்கையே நமக்கு வந்து பாசிகளை தருது. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? அதெல்லாம் சரி, இதில் மருத்துவ குணம் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு காது கேட்குது. இருக்குதுங்க. தெய்வீகமான இந்த பாசியில் மருத்துவ குணங்களும் ஏராளமாக உள்ளன. இந்த மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாமா? இந்த புல்லினுடைய முதிர்ந்த விதைகள் உடல் வலி, அலர்ஜி, அதிகமான உடல் சூடு, கிருமி தொற்று, வலிப்பு நோய், இரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவில் குறைபாடு, குறைந்த இரத்த அழுத்த நோய், தூக்கமின்மை, குடல் புழு தொல்லை, அடிவயிற்றில் கட்டிகள் ஏற்படுதல், உணவு குழாயில் ஏற்படும் அலர்ஜி, இரைப்பை குடல் மற்றும் நுரையீரல் புற்றுநோய், உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான கட்டிகள், கழலை, தோலில் ஏற்படும் மருக்கள், நகச்சுத்தி, முடக்குவாதம் அல்லது சரவாங்கி, சிறுநீர் கழித்தலில் சிரமம், மார்பக நோய்கள், நுரையீரல் அலர்ஜி, நுரையீரல் வீக்கம், குடல்வால் அலர்ஜி, முடக்குவாதம், பெரிபெரி, வயிற்றுப்போக்கு, உடலில் நீர்க்கோர்வை, சிறுநீரக கோளாறுகள், புற்றுநோய், மாதவிடாய் கோளாறுகள், குடலில் புழு தொல்லை, உடல் பருமன் தொல்லை, குமட்டல் உணர்வு, வாந்தி, இருமல், மூச்சு திணறல் போன்ற பல முக்கியமான நோய்களுக்கு இந்த நெல் பவளம் மூலிகை வந்து அருமையான மருந்தாக பயன்படுதுங்க. இதை எப்படி மருத்துவத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாமா? பெண்கள் சிலருக்கு வந்து மாதவிலக்கு காலங்களில் அதிகமான இரத்தப்போக்கு ஏற்படும். இதை பெரும்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். இன்னும் சில பெண்களுக்கு மாதம் மாதம் சரியான சுழற்சியில் வந்து சரியான இடைவெளியில் மாதவிலக்கு வந்து ஆகாதுங்க. ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட தள்ளி போகும். இதுக்கு வந்து இந்த நெற்பவளத்தினுடைய வேரை வந்து அரை அடி அளவுக்கு வெட்டி தண்ணியில் அலசி சிறு துண்டுகளாக்கி ஒரு லிட்டர் நீரில் போட்டு கால் லிட்டராக வத்த காய்ச்சி இறக்கி ஆற விட்டு இதில் ஐம்பது மில்லி அளவுக்கு காலை உணவுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த பிரச்சனைகள் வந்து சரியாகும் அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. சிலருக்கு வயிற்றில் தொப்பை விழுந்து கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும். இதனால் உடலில் பருமனாக காணப்படும். இதுவே அவர்கள் வாழ்வில் முன்னேற சமூக அந்தஸ்தில் பல தடைகளாக கூட ஆகிவிடுவதுண்டு. இதற்கு இந்த புல்லினுடைய சமூல சூரணத்தில் அஞ்சிலிருந்து ஆறு கிராமுக்குள் எடுத்து நூற்றி ஐம்பது மில்லி வெந்நீரில் வந்து அரை எலுமிச்சம்பழ சாறு விட்டு ரெண்டு ஸ்பூன் தேன் கலந்து இது கூட இந்த சூரணத்தையும் கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் எடை வந்து விரைவில் வந்து குறையும்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து அடிக்கடி குமட்டல் வாந்தி உணர்வு ஏற்படுகிறவர்களுக்கு இந்த புல்லினுடைய காய்ந்த வேரினுடைய சூரணத்தை ஒரு பங்கும் இந்த தூளினுடைய அளவுக்கு ஆறு பங்கு நீரும் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் போட்டு இரவு மூடி வைத்து விட்டு காலையில் இதை வடிகட்டி குடிச்சிட்டு வந்தோம்னா குமட்டல் வாந்தி வந்து இருக்காது, இருந்தாலும் நின்றுவிடும். அடுத்து இந்த நெல் பவள புல்லினுடைய இலைகளினுடைய சாறு கண் எரிச்சலுக்கு சொட்டு மருந்தாக பயன்படுத்தினால் சரியாகிறது. அடுத்து இருமல் மற்றும் மூச்சு விடுவதில் சிரமம் இருந்துச்சுன்னா இந்த புல்லினுடைய விதைகளை தூளாக்கி கஷாயம் வச்சு டீ போல் குடிச்சிட்டு வந்தோம்னா சரியாகுதுங்க. அடுத்ததாக நல்லா கவனிங்க, இந்த நெல் பவளத்தினுடைய விதைகளையும் நம்ம அரிசி நெல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெல் உமிகளையும் சேர்த்து நீர் ஊற்றி நொதிக்க வச்சு அதை குடித்தோம்னா அது வந்து மதுபானம் போல் செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப முடியாதவங்கெல்லாம் செய்யாதீங்க. இதனுடைய விதைகளை வந்து பழங்காலத்தில் நம்ம அரிசி கோதுமை போலவே கஞ்சி காய்ச்சி குடிச்சிருக்காங்க. இதன் விதைகளில் கஞ்சி காய்ச்சி நீரை வடித்து குடிச்சிட்டு வந்தோம்னா மேற்குறிப்பிட்ட சகல நோய்களும் தீருதுங்க. இந்த தாவரத்தில் கோரை போலவே பாய் செஞ்சு படுத்தோம்னா நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் நாம் அணிகலன் செய்து பயன்படுத்த இயற்கையாக கிடைக்கும் குன்றிமணி போல் இதுவும் ஒரு வரப்பிரசாதம் என்பதில் சந்தேகமே வேண்டாம். இது எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த புல்லினுடைய விதைகள் நீரில் மிதந்து செல்ல ஏற்ற வகையில் இருக்குங்க. இது வந்து இயற்கையிலே அமைஞ்சிருக்கு. இது அதிகபட்சம் நீரில் அடித்து செல்லப்பட்டு பல இடங்களுக்கும் பரவி முளைக்குதுங்க. இதனுடைய விதைகளை வந்து ரெண்டு நாள் வந்து இதமான சுடுநீரில் ஊற வச்சு அதுக்கப்புறமா நட்டோம்னா சீக்கிரமாக முளைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த விதைகளை வச்சு உற்பத்தி பண்ணுறதுக்கான ஒரு டிப்ஸ்னு வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து நெல் பவளம் என்ற காட்டு வகை புல்லில் முளைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பவளப்பாசியை பற்றி அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோ கீழே ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கருத்துக்களையும் உங்களது சந்தேகங்களையும் உங்களது அனுபவங்களையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சுன்னு வருத்தப்படாதீங்க, அடுத்தடுத்த வீடியோ வரும். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் வந்து வளரும், அடிக்கடி வீடியோ போட முடியும். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகைகள் அலசலோடு உங்களோட இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.